திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தோம். ஆட்டோவில் போனோம். நாங்கள் நாலு பேரும் ஆட்டோவில் போயிட்டு வந்தோம். அதில் ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் ஆகிருக்கு. அவங்க மெல்லமாக நடந்து வந்தாங்க. அதனால தான் ஆட்டோவில் ஏறிட்டோம். ஏன்னா அவங்களால நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்திரலிங்கம் பார்த்தோம். அடுத்தது அக்னிலிங்கம் பார்த்தோம். அதே ஆட்டோவில் மறுபடியும் ஏறிட்டு யமலிங்கம் வந்து பார்த்தோம். அது முடித்த பிற்பாடு நிருதிலிங்கம் இதை பார்த்துட்டு ஆட்டோவில் ஏறுறோம். ஏறிட்டு அப்புறம் ஒரு கடையில் எடுத்துன்னு போய் ஆட்டோக்காரர் எடுத்துன்னு போய் காட்டினார். அந்த டிஃபன் கடை நல்லா இருந்தது. ரோடு ஓரம்னு பார்க்கல, சூப்பராக நம்ம வீட்டு சமையல் மாதிரி இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு மீதி நான்கு லிங்கத்தையும் பார்த்தோம். அதில் சந்திரலிங்கத்தை வேறு காட்டாமல் விட்டுட்டாரு. அப்புறம் என்னுடைய ராசி சந்திரலிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு குபேரலிங்கம் பார்த்துட்டு மறுபடியும் சந்திரலிங்கம் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் சிவனையும் பார்த்துட்டோம். இல்லை கூட்டம்லாம் கம்மியாக தான் இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி காலி நேரத்தில் போயிட்டு நல்லா சாமியை பார்த்துட்டு வரலாம். அப்புறம் ரொம்ப திருப்தியாக இருந்தது. சிவனையும் பார்த்துட்டோம், அம்மையாரையும் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்து அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தோம். அப்புறம் மெட்ராஸுக்கு பஸ் பிடிச்சி வந்துட்டோம். எந்த ஒரு பிரச்சனை நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம்.
சார்ஜர்.
ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நம.
அந்த.